வெறும் நடிகனா இருந்தா பணம் புகழ் மட்டும் தான் கிடைக்கும். சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டா அதிகாரம், அந்தஸ்து, பணம், புகழ் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வச்சதாண்ட சட்டம்.
நான் எங்க வேணும்னாலும் வந்து ப்ரூவ் பண்றேன்.
விஜய்க்கு அரசியல்ல ஒரு மண்ணும் தெரியாது. விஜய் ஒரு அரசியல் தற்குறி.
Okay okay, ஏய் கூல் டவுன் கூல் டவுன். இதுக்காக ஏன் டென்ஷன் ஆகுற?
2026 விஜய் தான் முதலமைச்சர்.
முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்க வீட்டுக்காரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும். வீட்டுக்காரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
ஓட்டு போட்டு விஜய் நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
நீ ஜெயிப்ப விஜய்? எத்தனாவது படிக்கிற நீ?
நானா ஏழாவது.
படம் செம்மையா இருந்துச்சு.
திருநெல்வேலியில் நடந்த ஆணவ படுகொலை குறித்து விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே பதிவு செய்யல, இரங்கல் தெரிவிக்கல.
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. சஸ்பென்ஸ்.
இளைஞரா உங்களுடைய ஆதரவு யாருக்கு? டிவிக்கே தானே. உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்களா?
யாரா இருந்தாலுமே அரசியல் வந்தா கொள்ளை அடிக்கதான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே.
அப்ப நீ ஓட்டு போட்டு விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிடுவ இல்லையா? ஐஸ் சாப்பிட்டுன்னு போ.
என்னுடைய போட்டோவை கிளிங்க, பேனரை உடைங்க, எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க. ஆனால் என் ரசிக மேலே மட்டும் கை வைக்காதீங்க.
நீ ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது. எப்படி? 7.5 கோடி தமிழ் மக்களுக்கும் நீ தலைவன்.
உண்மை.
தமிழ்நாட்டின் விடிவெள்ளி.
பாயிண்ட்.
உலக அரசியல் மாமேதை.
Very good.
27/9/2025 அன்று மக்கள் தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடம் மற்றும் நேரம் பின்வருமாறு. நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் KS திரையரங்கம் அருகில் காலை 8:45 மணிக்கும், கரூர் மாவட்டம் கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் நண்பகல் 12 மணிக்கும் நடைபெற உள்ளது.
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளிச்சேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆயிட்டு திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.
அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
அட பேப்பர்ல போடுறானே.
ஆமா, கடைசியா ஒரு வார்த்தை சொன்ன, என்ன சொன்ன?
நீங்க ஒரு உலக அரசியல் மாமேதை.
கரெக்ட்.
இதயம் பலவீனமான சங்கிகள், அவர்களது அடிமைகள், அணில் குஞ்சுகள். இந்த வீடியோவை பார்க்காதீங்க. பார்த்தால் வரும் கண்ணீருக்கும் கதறலுக்கும் நிர்வாகம் பொறுப்பல்ல.
dmk ஊபிஎஸ் எப்படி உச்ச நீதிமன்றம் கதற விட்டுச்சு அவங்கள சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்க. உயர் நீதிமன்றம் உங்க கையிலனா உச்ச நீதிமன்றம் எங்க தலைமை பிஜேபி கையிலடா. எப்படி சிபிஐ மாத்திரம் பாத்தியா? இனிமே நாங்க உங்களை கதற விட போறோம், ராக்கெட் விடுவோம், ஃபயர் விடுவோம், என்ன வேணா பண்ணுவோம்.
தெரியுது, நீ மூடு.
என்ன ஒண்ணு, நாங்க வந்து இந்த பாதிக்கப்பட்டவங்களை வந்து விக்டிமா யூஸ் பண்ணி காசு கொடுத்து இந்த மாதிரி வந்து இறந்து போன குழந்தையோட அப்பா வந்து காசு கொடுத்து கூட்டு போனதை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அவர் இந்த அமௌண்ட்டுக்காக வேண்டி பண்ற மாதிரி தான் தெரியுது.
வழக்க சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்க பேர்ல பெட்டிஷன் வந்து போடப்பட்டிருக்கு, வழக்கு போடப்பட்டிருக்கு. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
அந்த இறந்து போன குழந்தையோட அம்மா வந்து பேட்டிலாம் கொடுத்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுதான் வருத்தமா இருக்கு. மத்தபடி எங்க கட்சிலாம் என்ன பண்ணாலும் முடியாது, எங்க கட்சியை அழிக்க முடியாது.
தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
அம்மா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்க. நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
20 லட்சம் ரூபாய்.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே, எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். அண்ணா வாங்க, உனக்கு தெரியுமே.
ஒருவேளை நம்மகிட்ட ஏன் பேசல, என்னடா ஏதுடான்னு சொல்லிக்குள்ளதான் ஒருவேளை நம்ம பட்டியலின சமூகத்தினால நம்மளை ஒதுக்குறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுதுங்க.
நீங்க வந்து பட்டியல் சமூகம், ஆனா எல்லார்கிட்டயும் லைவ்ல பேசியிருக்காங்க, உங்ககிட்ட மட்டும் பேசல.
பட்டியல சமூகங்க. ஆமாங்க.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்
20 லட்சம் ரூபாய்.
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது?
எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா பவரா இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க sir.
Because money is always ultimate.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அடி பாவி மகளே.
அவர் விஜய் அறிவித்த அமௌண்ட் வந்துருச்சுங்களா? சொன்னாங்க
20 லட்சம் வந்திருக்கு. 20 லட்சம் இன்னைக்கு போட்டுட்டு இருந்துக்கிறாங்க, இன்னைக்கு வந்திருக்கு.
உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா? அண்ணா அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா?
இல்லை, என்னோட அக்கௌண்ட்டுக்கு.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
அவன் போற பிச்சை காசு எங்களுக்கு பெருசா? இத்தனை உயிர் போய் கிடக்குது, அவனால என்ன செய்ய முடியும்? நான் அடுத்த ஊருக்கு எந்த முதலை வச்சு மாநாடுக்கு போவேன். அவன் மாநாட்டுக்கே போக கூடாது. போனான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், அவன்கிட்ட சொல்லுங்க, நான் போடுற செருப்ப கட்டியாவது அடிப்பேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சிபிஐக்கு ஒரு வழக்க மாத்தி கொடுத்ததுனாலே நீதி வெல்லும்னு போடுற ஒருத்தரை வந்து ஒரு லீடரா நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பார்த்தது கிடையாது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
அதாவது அஜித்குமார் வழக்கு வந்து சிபிஐ வசம் கொடுக்கப்பட்ட போது ஆர்எஸ்எஸ்க்கும் திமுகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்கிறது, அல்லது வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதனாலதான் சிபிஐக்கு மாத்தி கொடுத்தாங்க. சிபிஐக்கு கொடுத்தா இந்த வழக்கு விசாரணை வந்து பெரிய அளவுல மூவ் ஆகாதுன்னு சொன்ன அதே விஜய் இன்னைக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்ட பிறகு நீதி வெல்லும் அப்படின்னு ட்வீட் போடுறாரு.
அப்ப வந்து இவங்களுக்கு தாவேக்காவுக்காக சிபிஐ வசம் ஒரு வழக்கு மாற்றப்பட்டால் அங்க நீதி கிடைக்கும்.
ஏன் இந்த கோபம்? கொஞ்சம் அன்பாக பேசக்கூடாதா?
என்ன அம்பா பேசுறது? செய்யற பூரா வம்பா செஞ்சு பூரா, அப்புறம் எப்படி அம்பா பேசுறது?
இப்ப இருக்கக்கூடிய நீட்டை ரத்து செய்தால்தான் நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லை என்றால் கூட்டணி விட்டு விலகுவோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா?
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கூடுதல் துணை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், குடமுழுக்கு விழாக்களில் தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்துக்கு சரியான அளவில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, அனைத்து கோயில்களிலும் தமிழில் அர்ச்சனை செய்யும் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவித்தார்.
அப்ப நான் மட்டும்
இதனிடையே பேசிய அமைச்சர் சாமிநாதன், கடந்த 10 ஆண்டுகளில் தமிழுக்கு 167 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ள ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்துக்கு 2345 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் GST காரணமாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ஒன்றிய அரசு வருவாயை விட்டுக் கொடுத்துள்ளதாக வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
யாரு குறைச்சா யாரு குறைச்சாங்கிறத கேக்குற வானதி அக்கா, யார் கொண்டு வந்தா யார் கொண்டு வந்தாங்கிறதையும் கூட சேர்த்து கேட்டீங்கன்னா தானே நல்லா இருக்கும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்.
தொடர்ந்து பேசிய வானதி சீனிவாசன், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக் காலத்தை விட பாஜக ஆட்சிக் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு 3 மடங்கு அதிக அளவில் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி பேசியதை குறிப்பிட்டு பேசினார். தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசால் பல திட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
சட்டப்பேரவை தலைவர் அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டார். தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல, தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்குகின்ற அளவிற்குத்தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங் சொல்லாட்ட விளையாடவே இல்லை.
பேரவை தலைவருடைய எதேச்சாதிகாரம் இருக்கிறது.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
நிதி நிர்வாகம் குறித்த தன்னுடைய பேச்சிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பாக்குறேன் அவரோட பேச்சில.
ஒன்று, அரசாங்கத்தினுடைய இயலாமை. இன்னொன்று, மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசாங்கத்தின் மீதான காழ்ப்புணர்ச்சி. இந்த இரண்டை தவிர அவருடைய பேச்சில் நான் வேறு எதையும் பார்க்கவில்லை.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, கோவை மெட்ரோவுக்கும் மதுரை மெட்ரோவுக்கும் ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்காததை சுட்டிக்காட்டினார். பேரு வச்சிங்களே சோறு வச்சிங்களா என சொல்லும் அளவுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசின் பங்கையும் தமிழ்நாடு அரசே வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாஜக ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் மட்டுமே ஒப்புதல் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு சுட்டிக்காட்டினார்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
அவர் 7-8 விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். ஜல்ஜீவன் திட்டத்தில் நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் நிறுத்தப்பட்டிருக்கிறது? ஜல்ஜீவன் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள். இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்விற்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது.
No problem.
எங்களுக்கு வந்து ஜீரோ டாலரன்ஸ் கிரவுட் கண்ட்ரோல் கொடுங்க, எனக்கு வந்து ஏர்போர்ட்ல இருந்து வென்யூக்கு போறதுக்கு, அதாவது கரூர் வரைக்கும் போறதுக்கு கிரீன் காரிடார் கொடுங்க. கிரீன் காரிடார் இது வரைக்கும் இந்தியாவில பிரதமருக்கு கூட கொடுத்தது கிடையாது, ஜனாதிபதிக்கு கூட கொடுத்தது கிடையாது. அப்ப எப்படி இவருக்கு கிரீன் காரிடார் கொடுக்க முடியும்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இந்தியாவில கிரீன் காரிடார் எதுக்கு கொடுக்கப்படுதுன்னா ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், கடவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக. ரொம்ப லைஃப் சேவிங் ஆர்கன்ஸை கொண்டு வரும்போது மட்டும்தான் ஆம்புலன்ஸ்க்கு கிரீன் காரிடார் கொடுப்பாங்க.
என்ன சொல்லுகிறாய்? உண்மையை சொல்லுகிறேன் மன்னா.
இப்ப அவருடைய வண்டி போறதுக்கோ அவர் அங்கிருந்து வெளியேறதுக்கோ எந்த சிக்கலும் அவருக்கு இருக்கல. மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. இன்னைக்கு வந்து 5000 ரூபாய் கொடுக்கலாம், 20 லட்சம் ரூபாய் கொடுக்கலாம், ஆனா இழந்ததை யாருக்குமே அவங்களால திருப்பி கொடுக்க முடியாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு கனவுலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
கூட்டத்தை வச்சு எடை போடாதீங்க சார்.
பெரிய அபூர்வ சகோதரர் அப்பு காமலே.
அவர் ஒரு டிஸ்ரப்டர் தான் நான் சொல்றேன் எப்பயுமே, ஒரு விக்டர்னு சொன்னதில்லை.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைன்றது வந்து அவர் ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருக்காரு.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
ஒரு மனிதன் எப்படிங்க வந்து யாருக்கிட்டையுமே பேசாம அரசியல்வாதியா இருக்க முடியும்?
I think you are a man of destiny.
நான் மீடியா கிட்ட பேச மாட்டேன், கூட்டணி மற்ற கட்சிகள்கிட்ட பேச மாட்டேன், சிவில் சொசைட்டியோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் கிட்ட பேச மாட்டேன், கட்சிக்காரங்கிட்ட பேச மாட்டேன்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
What is democracy? Dialogue Karthikeyan, constant dialogue.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
சமூகத்தோட உங்களுக்கு தொடர் உரையாடல் இருக்கணும். மிகச்சிறந்த உதாரணம் கலைஞர் கருணாநிதி.
அவர் ஏன் ஒரு மிகச்சிறந்த தலைவராக கலைஞர் இருந்தார்? யார் வேணா எப்போனா போய் அவரை பார்க்கலாம்ல. சாயங்காலம் 9 மணிக்கு காமராஜர் அரங்கத்துல எலெக்ஷன் டைம்ல திமுக ஓட்டு போடாதீங்கன்னு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு அறைகோல் எடுத்துட்டு மெசேஜ் கொடுத்துட்டு சோ வந்து மறுநாள் காலையில கலைஞரை போய் 9 மணிக்கு வீட்டுல பார்ப்பாரு.
நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டி வைக்கிற ராசா.
That's a classic example நான் சொல்றேன். அந்த அந்த உரையாடல், தன்னை ஆதரிக்கிறான், எதிர்க்கிறான், தன்னை ஆட்சியை விட்டு அகற்றணுன்றான். தேர்தல் நேரத்தில் யோசிச்சு பாருங்க, தனக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்றவனை கூட அவரால் பார்க்க முடியும்னா அந்த மனசு வேணும், அந்த இன்க்ளூசிவ்னஸ்.
என்னடி ஊரே பரபரப்பா பேசிக்கிட்டு
இருக்க? மச்சான் ரெட்டையிலே காணுமாடா?
யோ மாப்ள, ரெட்டையில ஏதோ காணுமாம்ல.
அதிமுகவின் சின்னமான இரட்டை இலை காணாமல் போயுள்ளது.
அப்படியா? என்னடா அப்படியா கொப்படியா?
காணாமல் போன இரட்டலையை மீட்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து டிவிஎஸ், கலாசசி, டெய்லிகரன் ஆகியோரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
இரட்டைலையை எடுத்தவர்கள் தயவு செய்து திருப்பி கொடுத்து விடுங்கள். யாராவது மறைத்து வைத்திருந்தாலோ கண்டெடுத்தாலோ காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரட்டைலை குறித்து தகவல் தெரிவிப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்.
டென்ஷன் ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
எவன் எடுத்தாலும் தெரியல, ஆனா காணாம போயிடுச்சு. அது மட்டும் எடுத்துட்டாங்களோ தொலைச்சிட்டாங்களா?
அழுகாத ராசா, அழுகாத.
Don't feel.
இந்த இரட்டை இலையானது அமித்ஷா அடகு கடையில் அடகு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டேடா.
இது குறித்து நம்ம நேரடியா அமித்ஷா கடைக்கு சென்று பார்க்கலாம்.
எங்கதான் அடகு வச்சிருக்காங்களா?
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
இந்த கடைக்கு போனது போனது போனதுதான், பட்ட நாமம் தான்.
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
இரட்டை இலை காணாமல் போன வழக்கில் முக்கிய திருப்பு முனையாக காணாமல் போன இரட்டை இலையானது அமித்ஜி அடகு கடையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அமித்ஜி அடகு கடையில் வைக்கப்பட்ட எந்த பொருளும் இதுவரை மீட்கப்பட்டதில்லை என்பதுதான் வரலாறு சொல்லும் உண்மை.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
கேஆஸ், பிளேம் கேம், நீ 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 நான் அப்படின்னு மாறி மாறி பிளேம் கேம் வரும். என்ன தீர்வா இருக்க முடியும்?
இது ஆரம்பிச்சு வச்சது யாரு சார்?
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
நடிகருக்குள்ளே வரல, நீங்க அங்க போறீங்க. நான் கேட்கறது, அவர் ஒரு தலைவர், பொறுப்புணர்ச்சியோட இருக்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு எப்படி
மீடியா நீங்க சொல்றீங்களா, மீடியா ஏன் அர்ஜ் பண்றீங்க, ஏன் வந்து இது பண்றீங்கன்ட்டு. மீடியா வந்து உங்களை பத்தி பாசிட்டிவான ஒரு செய்திகள் போடும் போது அப்போ உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கு.
பண்ணிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும் போது it takes its own time.
நான் சொல்லட்டுமா சார்? அதான் சார் அரசியல்.
சார் நாங்க அரசியலுக்கு பயப்படல.
இல்ல
நாங்க பண்ற ஸ்டைல்ல எங்களை பண்ண விடுங்கன்னு
நீங்க சொல்றீங்களா பெர்மிஷன் கிடைக்கல, எனக்கு பண்ற ஸ்டைல பண்ண விடுங்க, நிறைய தடைகள் வருதுல்ல, அதுதான் அரசியல்.
நாங்க அரசியலுக்கு பயப்படல.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.